பகவான் பாபாவின் அத்தியந்த பக்தரும் சேவகருமான திரு காருண்யானந்தா ஒருமுறை சுவாமியுடன் மும்பை சென்றிருந்தார். மும்பையில் அவர் தங்கியிருந்த அறையின் ஜன்னல் வழியாக சுவருக்கு அப்பால் இருந்த சேரி பகுதியில் சிலர் தூக்கி எறியப்பட்ட சாப்பாட்டு கூடைகளிலிருந்து மீத உணவை எடுத்து உண்ண தெருநாய்களுடன் போட்டியிட்டுக் கொண்டிருந்தனர். இந்த காட்சியால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான திரு காருண்யானந்தா இதை குறித்தான தனது மனக்குமுறலை பாபாவிடம் வெளிப்படுத்தினார். அதற்கு பாபா, காருண்யானந்தா, நீங்கள் தற்போது பார்க்கும் பிறவிகள் தங்களுடைய முந்தைய வாழ்க்கையை சௌகரியமாகவும் ஆடம்பரமாகவும் கழித்தனர். விதவிதமான செழுமையான உணவுகள் நிறைந்த மேசைகளில் இருந்து இங்கும் அங்குமாக சிறிது சாப்பிட்டுவிட்டு உணவு பதார்த்தங்களை வீணடித்தார்கள். சாப்பிட்டதை விட அதிகமாக வீணாக்கினர். அவர்கள் முன்பு அலட்சியமாக வீணடித்து குப்பையில் போட்ட அத்தகைய உணவை இந்த பிறவியில் எடுத்து உண்கிறார்கள் என்றார். பாபாவின் இந்த பதிலும் இந்த நிகழ்ச்சியும் குப்பையிலிருந்து உணவு பொறுக்கும் ஏழைகளை நாம் அலட்சியப்படுத்துவதற்காகவோ வெறுப்பதற்காகவோ சொல்லப்பட்டது அல்ல. உணவை வீண் செய்தலின் பின்னே உள்ள மாபெரும் கர்ம விளைவை புரிந்து கொள்வதற்காகவே.